தவெகவோட முதல் ஓட்டு அஜித் சார் தான் போடுவார். நான் எழுதி கொடுக்குறேன். அவர் கரெக்டாக 7 o'clock அந்த ஸ்பார்க்ல, அந்த டைம்ல, ஸ்ட்ரோக் ஆஃப் the டைம்ல அவர் வந்து வாக்களிப்பார். அந்த வாக்கு மறுபடியும் சொல்றேன், எழுதி சொல்றேன், அவர் கண்டிப்பாக தவெகவுக்கு தான் தம் முதல் ஓட்டை போடுவார். ரெண்டு ரீசன். முதல் ரீசன், இதுக்கு முழுக்க முழுக்க aadhav arjuna அவரோட பேச்சால தான் காரணமே தவிர விஜய் அப்படி பேச சொன்னாரா? சொல்லுங்க, விஜய் அப்படி பேச சொன்னாரு?
இல்ல, விஜய் அவர்கள் அப்படி பேச சொல்லல.
அப்புறம் இல்ல, நீங்க சொல்றதானே சொல்றீங்க.
இவ்வளவு பிரச்சனையில இருக்க ஓகே ஓகே
இப்போ பிரதர், நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? அவரால் தான் பிரச்சனைன்றீங்க, அதுவே தவறுன்ற. நான் முதல்ல
இல்ல தவறுதான்.
வேங்கை வயல் போக போறாரு அடுத்த கட்டமாக அப்படின்ற ஒரு விஷயம் லீக் ஆன அடுத்த நிமிஷம் யாரையோ ஒரு 3 பேர் நிக்க வச்சு இவங்க தான் இது காரணம் அப்படின்னு சொன்னாங்க. 2 வருஷமா எங்க போயிருந்தீங்க? ஏன் எதுவுமே வாயே திறக்கலையே? ஒரு சின்ன இது கூட வரலையே அதை பத்தி. மெயின் கண்டென்ட் கோர், அதாவது அது சொல்லுவோம்ல, கிளைகள் தான் இவங்கெல்லாம். ஆலமரம்னு ஒரு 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 இவங்கெல்லாம் விழுதுகள், கிளைகள் தான். ஆனால் ஆலமரம்னு அந்த ஸ்ட்ராங்கான ஸ்டெம் இருக்குல்ல, அந்த ஸ்டெம் வந்து விஜயன். அவர் முகமும் அவரோட 25, இவங்கெல்லாம் இன்னைக்கு போடுற உழைப்பு, இவங்களுக்கு போடுற ஐடியா. அவர் 30 வருஷம் தன்னோட குடும்பத்தோடலாம் பேசாதீங்க.
விசிகேவுல ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடு ஏன் டிவிகேவிலும் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி அங்க அவரால் ஒரு பிரச்சனை வந்து
ஏன் வரும், ஏன் வரும்னு சொல்றீங்க? சொல்லுங்க எனக்கு. ஏங்க, இப்போ ஒரு கூட்டணி கட்சி இருக்கு, கூட்டணியிலேருந்து வெளியில வந்துட்டாங்க, வேற ஒரு கட்சியில போறாங்க. அந்த கட்சியினோட கூட்டணியில வந்து பிரேக் ஆனதுல இந்த கட்சியில ஆகும் அப்படின்னு ஏதாவது இருக்கா என்ன?
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
வர்ற சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் aadhav arjuna அவர்களோட கை கோர்க்க போவதாகவும், aadhav arjuna அவருடைய நிறுவனமான வாய்ஸ் ஆஃப் காமன் தான் விஜய் அவர்களுக்கு தேர்தல் வியூக வடிவமைப்பாளராக இயங்க போறதாகவும் தகவல் வந்திருக்கு. என்ன தகவல், என்ன விஷயம்?
உண்மையாயிடுச்சா? அஃபீஷியல் தகவல், அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல.
தகவல்
அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வராத வரைக்கும் அதை பற்றி நம்ம வந்து ஆத்தென்டிகேட்டாக பேச முடியாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரிங்களா? எப்போவுமே நான் உங்களுக்கு தெரியும், எதுவாக இருந்தாலும் அஃபீஷியலாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் தான் அதை பற்றி நான் எடுத்து பேசுவேன், இல்லைனா நான் பேச மாட்டேன். இப்போ நீங்கள் கேட்ட ஒரு யூகத்துக்கு கேள்விக்கே நான் எடுத்து வைக்கிறேன்.
தகவல்.
தகவல், அதான் தகவல்ன்றது கிட்டத்தட்ட யூகம்தான். இன்னும் வரணும் வெளியில் இன்ஃபர்மேஷன். ஒன்று aadhav arjuna கொடுக்கணும், இல்லைனா தாவேக்காலேருந்து வரணும் இன்ஃபர்மேஷன். 2 பேரும் கொடுக்காத போது ஒரு நியூஸ் வெளியில் வருதுன்னா அதை வச்சுட்டு நம்ம பேசுறதுல அர்த்தம் இல்லை. அது ஒரு ஸ்பெகுலேஷன் தான், கான்ஸ்பிரசியோ ஸ்பெகுலேஷனோ whatever it is. But இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவர் மரியாதை நிமித்தமாக நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்ன தவறு அதில்? கரெக்டான விஷயம் தானே. இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, திமுகவுக்கு வந்து ராபின் சர்மான்னு ஒருத்தர் வந்திருக்காரு, சரிங்களா? அதுக்கு முன்னாடி யார் இருந்தா? பிரசாந்த் கிஷோர் இருந்தாங்க. என்ன அதே மாதிரி அதிமுகவுக்கு வந்து சுனில்னு ஒருத்தர் இருக்காரு. இதுக்கு முன்னாடி அந்த ராபின் சர்மா யாருக்கு ஒர்க் பண்ணாருன்னா சந்திரபாபு நாயுடுக்கு இந்த எலெக்ஷனில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. அதில் ஒன்றும் தப்பு இல்லையே. தேர்தல் வியூக அமைப்பாளர்களை கொண்டு வருதுன்றது வந்து always it is welcome to every party. எல்லா பார்ட்டியும் அவங்கவுங்க கட்சிக்கு தேவையான ஆட்களை கூட்டி வச்சுக்கிறாங்க, செய்கிறாங்க. அந்த மாதிரி இவரும் ஒரு வியூக அமைப்பாளரை கொண்டு வந்திருக்காரு. ஆல்ரெடி ஒரு சஃபாலஜிஸ்ட் இருக்கார் ஜானரகசாமின்ட்டுன்னு. இன்னும் கூடுதலாக வலு சேர்க்கறதுக்காகவும் ஒரு ஐடியாலஜி கிரியேட் பண்ணுறதுக்காகவும் வாய்ஸ் ஆஃப் காமன்லேருந்து வர இருக்கிற ஆதவ் அர்ஜுனாவை பண்ணிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொன்ன பாயிண்ட்லேருந்து நான் பேசுகிறேன். தவறு கிடையாது. எல்லாருமே வெற்றிக்கு அவங்கவுங்க யூகல் போட்டுட்டு தானே இருப்பாங்க. அந்த பாயிண்ட்ல விஜய் அண்ணா வந்து மேபி பண்ணியிருக்கலாம். நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா.
ஓகே, 2014லேருந்து பிரசாந்த் கிஷோர் வந்து யார் அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு வந்து கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் aadhav arjuna ஒரு தேர்தல் வியூக வடிவமைப்பாளராக மட்டும் இருந்திருந்தா இவ்வளோ கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் வேலை இல்லாமல் போயிருக்கும். ஆனால் aadhav arjuna இதுக்கு முன்னாடி விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்தார். விஜய் அவர்களை வச்சு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடத்தியிருக்காரு. இது எல்லாமே நடத்தினதுனால அவருக்கு வந்து மாநில அதாவது துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து பறி போயிருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ வந்து தேர்தல் வியூக வடிவமைப்பாளராக.
தப்பாக பேசுறீங்க நீங்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் சொல்கிற கொஸ்டினே தப்பு இருக்கு. முதல்ல புரிஞ்சுக்கங்க. aadhav arjuna வந்து விஜய் வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினால மாநில துணை செயலாளர் போஸ்ட் போச்சுன்னு சொல்கிறீங்க. கிடையாது. கரெக்டாக புரிஞ்சுக்குங்க, கிடையாது. என்ன, அவர் அந்த மேடையில் தவறாக கூட்டணி கட்சியில் இருக்கும் தான் வகிக்கும் அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சியை பற்றியே தவறாக வாரிசு அரசியல் மன்னராட்சி இப்படின்னு பேசின காரணத்துக்காகவும் அதற்கு சரியான விளக்கம் கொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு ரீசனுக்காகவும் தான் வந்து அவங்க கட்சியை விட்டு நீக்கப்படுறார் அப்படின்னு அவங்க கட்சி தலைவரான தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
சஸ்பெண்ட் பண்ணுது.
சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க 6 மாசத்துக்கு. அதுக்கப்புறம் தான் இவர் 2-3 நாள் கழிச்சு கட்சியை விட்டு நான் விலகிறேன்ட்டு வெளியில வந்துட்டார்.
ஓகே ஓகே
இதுதான் உண்மை. ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க, விஜய் அண்ணா வச்சு நீங்க வந்து ஒரு இது நடத்துனீங்க, அம்பேத்கர் விழா நடத்துனீங்க, அதனால அவருக்கு பறி போனதுன்னு சொன்னீங்கல்ல, அது தவறு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே ஓகே.
சரிங்களா? இப்போ கேளுங்க
இப்போ அவர் அந்த இடத்துல ஒரு பேசின விஷயத்தினால அவருக்கு வந்து கட்சியினுடைய சஸ்பெண்ட் இந்த மாதிரியான விஷயம்.
சார், நாங்களா சார் பேச சொன்னவரை?
ஓகே, what எதா
அவர் வராரு, அவர் ஏதோ பேசுறாரு போறாரு, அவரோட தப்புன்னா அது அவரை தான் நீங்க கேட்கணுங்கிற பிரதர்.
இருந்தாலும் ப்ரோ, எதா இருந்தாலும்
இல்ல நீங்க வைக்கிற பாயிண்டே எப்படி வைக்கிறீங்கன்னா தவெக தான் காரணம்ன்ற மாதிரியே நீங்க பேசுறீங்களே
இல்ல, அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் சூடு பிடிச்சது காரணமே விஜய் அவர்கள் தானே.
சார். அது வேற. விஜய் எங்க போனாலும் சூடு பிடிக்கும்.
ம்
பரந்தூர் மேல போயிட்டு வந்தாரு, உடனே சூடு பிடிக்குது, உடனே கண்டென்ட் வெளில வருது, என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம். இது வரைக்கும் மௌனமா இருந்தா எதுவுமே பேசாம கிணத்துக்குள்ள தண்ணி கல்லை தூக்கி கிணத்துல போட்ட மாதிரி அமைதியா இருந்த தமிழக அரசு வெளியில வராங்க.
வேங்கை வயல் போக போறாரு அடுத்த கட்டமாக அப்படின்ற ஒரு விஷயம் லீக் ஆன அடுத்த நிமிஷம் யாரையோ ஒரு 3 பேர் நிக்க வச்சு இவங்க தான் இது காரணம் அப்படின்னு சொன்னாங்க. 2 வருஷமா எங்க போயிருந்தீங்க? ஏன் எதுவுமே வாயே திறக்கலையே, ஒரு சின்ன இது கூட வரலையே அதை பத்தி. திடீர்னு இப்ப எடுத்தா இவங்க தான் காரணம், இதுதான் விஷயம் அப்படின்ட்டுன்னு கட கட கடன்னு இது அப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றீங்க. அதுக்கு அப்ப இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க? நீங்க விஜய் அண்ணானாலன்றது சொல்லாதீங்க, தயவு செய்து விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு சொல்லிடாதீங்க. இங்க எல்லாருமே அது ஒரு கட்டம் கட்டுறீங்க, ஏதோ அவரால தான் வந்து பிரச்சனை வருதுன்ட்டுன்னு. இதுக்கு முழுக்க முழுக்க aadhav arjuna அவரோட பேச்சால தான் காரணமே தவிர விஜய் அப்படி பேச சொன்னாரா? சொல்லுங்க, விஜய் அப்படி பேச சொன்னாரு?
இல்லை, விஜய் அவர்கள் அப்படி பேச சொல்லலை.
அப்புறம் இல்ல நீங்க சொல்றதானே சொல்றீங்க.
இவ்வளோ பிரச்சனையில் இருக்க ஓகே ஓகே
இப்போ பிரதர் நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? அவரால் தான் பிரச்சனைன்றீங்க, அதுவே தவறுன்ற நான் முதல்ல.
இல்லை, தவறு தான், தவறு தான்.
ஓகேவா?
இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம்.
இப்ப விஜய் அண்ணா உட்கார்ந்துருந்தார் மேடையில.
இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம்.
சரி,
இப்போ aadhav arjuna 26 தேர்தலில் டிவிகேவுக்கு ஒர்க் பண்ண போறாரு. தேர்தல் வியூக வடிவமைப்பாளராக வந்து ஒர்க் பண்ண போறாரு. ஒர்க் பண்றதுனால டிவிகேவுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா பின்னாடி இப்போ aadhav arjuna ஏற்கனவே வந்து விசிகாவிலேருந்து விலகும் போது அன்னைக்கு அமீர் அவர்கள் வந்து தன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வந்து ஒரு விஷயம், இயக்குனர் அமீர் அவர் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தார், விசிகாவை வீழ்த்த நினைத்த சதி வந்து விலகியது அப்படின்னு.
என்ன பாதிப்பு? யார் அமீர்? ஓகே. ம்.
இப்ப அந்த சதி டிவிகே பக்கம் போயிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
விசிகாவை வீழ்த்தனைத்து சதி விலகியது.
வீழ்த்த நினைத்த சதி விலகியது
யார் பண்ண சதி?
அவரு சொல்லியிருக்காரு, அமீர் அவர்கள் சொல்லியிருக்காரு.
யாரை சொன்னாரு? பிரதர், மொட்டம் தாட்டம் கூட்டத்தில் வந்த மாதிரி பேசக்கூடாது, தெளிவுபடுத்துங்க. யாரை சொன்னார், எப்படி சொன்னார், ஏன் சொன்னார் அப்படின்னு அது சொன்னார்னா அதுக்கு விளக்கம் கொடுக்கலாம். அவர் சும்மானாக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் விசிகா விலகின சதி அப்படின்னு ஒரு கான்ஸ்பிரசியாக ஒன்று ஒரு ஸ்பெகுலேட் பண்ணுற மாதிரி ஒன்று ஏற்றி விட்டார் அப்படின்னா அதுக்கெல்லாம் உட்காந்து விளக்கம் கொடுக்க முடியாது. அது அமீர் சார் தான் நீங்கள் கேட்கணும். அவரை கேட்டிங்கன்னா அவர் பதில் சொல்லுவார். அவர்கிட்ட கேளுங்க, ஏன் சார் இப்படி வச்சிங்கன்னு. அப்போ வச்சதால இப்பவும் வச்சிருக்காரா? அந்த டைமில் வச்சிருந்தார்.
அன்னைக்கு விலகன அன்னைக்கு
ஓகேவா? முதல்ல விசிகாவை வந்து அது வந்து அவங்க கட்சிக்குள்ள உள்கட்சியில் நடக்கிற பிரச்சனை, அதை வந்து அவங்கள வந்து இது பண்ணுற சதி அப்படின்னா அது யாரோ அவர் பேர் சொல்லி போடணும். அந்த தைரியம் கூட அமீர் சாருக்கு இல்லைன்னா நம்ம இன்னும் பண்ண முடியாது. மொட்டை தாத்தான் குட்டையில் வந்த மாதிரி பேசக்கூடாது. அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, தெளிவாக நேர்மையாக உண்மையாக தைரியமாக பேசக்கூடிய ஆள். அப்போ தைரியமாக அவர் சொல்ல சொல்லுங்கள், இதுதான் காரணம், இதுதான் சதின்னு அவர் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் வியூலன்னு பேசுவோம். என்னை பொறுத்த மட்டும் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ aadhav arjuna வருதுனால என்ன பாதிப்பு தாவேக்காக்குன்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு எந்த பாதிப்பும் இல்லையே. அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஏன் அப்படின்னா 2021 திமுக வெற்றி பெறத்துக்கு அவர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த, அவரே சொல்லியிருக்கார், நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தவன், மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் நினைக்கிறேன், அதில் படிச்சுட்டு வந்தவன் சொல்லியிருக்கார். அவர் வாய்ஸ் ஆஃப் காமன்னு ஒரு இந்த மாதிரியான ஒரு சஃபாலஜிஸ்ட் கொண்ட ஒரு இதை நடத்திட்டு இருக்காரு. அவர் உங்களுக்கு 2021ல், 2021 கூட இல்லை, 2019லேயே நினைக்கிறேன், 2 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து இவங்களுக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, திமுகக்காக. அப்போது அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்றது பத்தாமல் கூடவே சஃபாலஜிஸ்டான எல்லாருக்கும் தெரிந்த பிரசாந்த் கிஷோரை கொண்டு வர்றார் உள்ள. அதுக்கப்புறம் ஒரு வியூக அமைப்பு அமைப்புறாங்க. அந்த வியூக அமைப்பு மூலமாக திமுக ஆட்சி அமைக்குது. இன்னைக்கு வந்து அரசியல் ஆட்சி கட்சியில் இருக்க கட்சி வந்து இன்னைக்கு வந்து அரசு இது பண்ணிட்டு இருக்காங்க, ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாயிண்ட்ல இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட் பாதிப்புன்னு சொன்னீங்கல்ல, அந்த பாதிப்பு இவர் போய் சேர்ந்த இடம்லாம் அடி வாங்குதுன்னு சொன்னீங்கன்னா நியாயம். இவர் நின்னதே ஒரு இடத்துல திமுகவில், அதை ஜெயிச்சு வேற கொடுத்துருக்கிறாரு. இப்போ 21ல் 40 24ல் 40 சீட்டு ஜெயிச்சு, 21ல் ஒரு வெற்றி, 24லையும் 40 சீட் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அவரோட வியூக அமைப்பில் அது வரைக்கும் இருந்திருக்காரு. அப்படி இருக்குன்ற போது நீங்கள் எப்படி வந்து அவரால் பாதிப்பு வரும், தவெகவுக்கு பின்னடை வரும்னு நினைக்கிறீங்க? இந்த வியூக அமைப்பு, இந்த விஷயங்கள்லாம் வந்து இதெல்லாம் என்ன சொன்னால் மானே தேனேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆடட் அட்வான்டேஜில் உட்கார்தான் தவிர மெயின் கண்டென்ட் கோர், அதாவது அது சொல்லுவோம்ல, கிளைகள் தான் இவங்கெல்லாம். ஆலமரம்னு ஒரு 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 இவங்கெல்லாம் விழுதுகள், கிளைகள் தான். ஆனால் ஆலமரம்னு அந்த ஸ்ட்ராங்கான ஸ்டெம் இருக்குல்ல, அந்த ஸ்டெம் வந்து விஜயன் தான். அவர் முகமும் அவரோட 25, இவங்கெல்லாம் இன்னைக்கு போடுற உழைப்பு, இவங்களுக்கு போடுற ஐடியா. அவர் 30 வருஷம் தன்னோட கலை வாழ்க்கையில், சினிமா வாழ்க்கையில் ஒரு அஸ்திவாரம் போட்டு கொண்டு வந்து தான் அதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறார். அதை ஒரு நடிகனாக இருந்த விஜயன்னா இப்போ அரசியல் தலைவராக தன்னோட 30 வருஷ உழைப்பை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றார். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நாளடைவில் நாளடைவில் வளர்ந்துக்கிட்டே போகுது. அந்த ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்ஃபார்ம் அப்படி எகிரி குதிப்பார்ல, அந்த முதல்ல அப்படி ஆனியமார் கெட் சிட்டுன்னு ஓட்ட பந்தயத்துக்கு அப்படி நிற்பாங்க தெரியுமா, அந்த கெட் சிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்டாண்ட் பண்றாங்கல்ல, அதிலே 15% ஓட்டோட நிற்கிறார். அதனால இவங்க எல்லாருமே ஒரு அட்வான்டேஜ் தானே தவிர, இதையெல்லாம் தாண்டி ஒரு முகம் இருக்குல்ல, விஜய் அண்ணான்ற ஒரு முகம், அதுதான் மொத்த தமிழ்நாட்டுக்கும் பிரதிபலிக்கும், அதுதான் வாக்கை மொத்தமாக கொண்டு வந்து சேர்க்கும்.
ஓகே, இப்போ சொன்னீங்கல்ல, அதாவது வந்து 19 தேர்தல், 21 தேர்தல், 24 தேர்தல் திமுகவுக்கு ஒரு வெற்றி அமைஞ்சிருக்கு, அதுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு aadhav arjuna, இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரி, டிவிகேவில் இணைஞ்சாலும் அது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்கல்ல. ஆனால் வெற்றி வெற்றியா நிக்கலல்ல, ஒரு பிரச்சனையோட வந்து முடிஞ்சிருக்கு.
என்ன பிரச்சனை?
விசிகாவில் அவர் சொன்ன ஒரு கருத்து கட்சியினுடைய கருத்தோட ஒன்றி போகாம ஒரு பிரச்சனையில வந்து முடிஞ்சிருக்கு. அதே பிரச்சனை இங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
என்ன பிரச்சனை?
வந்தால்
ஏங்க அவர் கட்சிக்குள்ளே அங்கே வந்திருக்காரு, கட்சிக்குள்ளே வரல, அவர் ஒரு சஃபாலஜிஸ்டா உள்ள வர்றாரு.
வரல. ஓகே,
பிடிச்சா வச்சுக்க போறாங்க, ஒர்க் அவுட் ஆகலாம் அனுப்பிச்சிட போறாங்க, அவ்வளவுதானே.
பிரச்சனையான ஆள் டிவிகேவுக்கு தேவையா?
என்ன பிரச்சனைன்னு சொல்றீங்க நீங்க? என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. பிரச்சனை பிரச்சனை என்ன பிரச்சனை சார்?
விசிகாவில்
ஏதாவது நீங்க வந்து வன்மத்தோடலாம் பேசக்கூடாது பிரதர், நீங்க வன்மத்தோடலாம் பேசாதீங்க.
ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடு, விசிகாவில் ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடு ஏன் டிவிகேவிலும் ஏற்படாது அப்படிங்கிற மாதிரி அங்க அவரால் ஒரு பிரச்சனை வந்துடுது.
ஏன் வரும், ஏன் வரும்னு சொல்றீங்க சொல்லுங்க எனக்கு. ஏங்க இப்போ ஒரு கூட்டணி கட்சி இருக்கு, கூட்டணியிலேருந்து வெளியில வந்துட்டாங்க, வேற ஒரு கட்சியில போறாங்க. அந்த கட்சியினோட கூட்டணியில வந்து பிரேக் ஆனதுல இந்த கட்சியில ஆகும் அப்படின்னு ஏதாவது இருக்கா என்ன?
கட்சி அப்படிங்கிறதும் தனிப்பட்ட ஆளும் ஒன்னா.
அவசியம் இல்லைல்ல. அதுதான் சொல்றேன், ஒரு கட்சிக்குள்ளேயே இருக்கும்போது அவ்வளோ முரண்பாடுகள் இல்லாத இரண்டு கொள்கை வேற வேறையா இருக்கிற கட்சியே அரசியல் லாபத்துக்காகவும் வாக்கு சேர்க்கணுன்றதை தேர்தல் லாபத்துக்காகவும் கொள்கைகள் வேற தேர்தல் வியூகம் வேறன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு ஒன்று சேர்ந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு ஜெயிச்சுட்டு மக்களை ஏமாற்றி ஜெயிச்சுட்டு போகிற இந்த மாதிரியான கூட்டத்தில் ஒரு நேர்மையான ஆள் அப்படின்னு நேர்மையான ஒரு ஆள்கிட்ட இவரும் நேர்மையாக வந்து நின்னார்னா, நேர்மையாக வேலை செஞ்சார்னா, நேர்மையாக, நான் ஏன் நேர்மை நேர்மைன்னு தொடர்ந்து சொல்கிறேன்னா, நான் சொன்ன அந்த கூட்டம் இருக்குல்ல, அதில் எந்த கூட்டத்துக்கிட்டையும் 1% நேர்மை கூட கிடையாது, 1% நேர்மை கூட கிடையாது. எல்லாமே சுயநலவாதிகள். இங்கே அப்படி இல்லை. அதனால் இவங்க எல்லாருமே நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக, ஆல்ரெடி நேர்மையாக ஒருத்தர் இருக்கிறார், அந்த நேர்மையோட இன்னொரு நேர்மை, நானும் நேர்மைன்னு வந்து நின்னான்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் கிடையாது, சுமூகமாக போகும், வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு தான் ஜாஸ்தி அமையும் இந்த இடத்துல.
ஓகே, இப்போ தேர்தல் வியூக வடிவமைப்பாளராக TVK போய் ஜாயின் பண்ணுறதுனால உங்களோட பாயிண்ட்டுக்கே வர்றேன், என்னென்ன விஷயங்கள்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும்?
ஆல்ரெடி அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 2019 வந்து அவர் வந்து திமுகவோடையும் பயணிச்சிருக்காரு 19லேருந்து. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் வச்சுக்கோங்களேன். ஸோ திமுகவோட ஸ்ட்ராட்டஜிக்கலான அனாட்டமிஸ் இருக்கும் இல்லையா, டு பி என்ன சொல்லணும்னா இப்படி கூட சொல்லலாம், திமுகவோட ஒட்டுமொத்த அனாட்டமியும் அந்த கட்சியோட கட்டமைப்புலேருந்து ஆரம்பித்து எல்லாமே அவருக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்கும், புரிஞ்சுங்க, ஓரளவுக்கு ஒரு நல்லாவே ஐடியா இருக்கும். ஸோ அப்போ இப்போ பிரதானமாக தவெக எதிர்க்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். ஏன்னா அவங்கள எதிர்த்து தான் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இப்போ ரெண்டாவது இடத்துல இருக்கிற தவெக முதல் இடத்துக்கு வரணும்னா திமுக வந்து ஏடிஎம்கே மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு பிரதர்.
ஏடிஎம்கே ஓகே,
சரி, ரெண்டாவது இடம் கூட வச்சுக்கிங்களேன் நீங்கள். 2 பேர் ரெண்டாவது இடத்துல நிற்கிறாங்க. இது நான் கொடுக்கல, கொடுத்தது யாருன்னு உங்களுக்கே தெரியும். பல பல பிரபல பத்திரிகைகளும் பல பிரபல பத்திரிகையாளருமே கொடுத்துருக்காரு. அவர் வந்து ப்ரோ, இன்ஃபேக்ட் வந்து அவர் ஆன்டி, அவர் ப்ரோ கூட, அவர் ஆன்டி ப்ரோ யாருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவரே தாவேக்காவையும் அதிமுகவையும் இரண்டாம் நிலையில தான் வச்சிருக்காரு. இரண்டுமே இப்போ இந்த சமமாக நிற்கிது அப்படின்னு அவர் கொடுத்துருக்காரு. அவரே கொடுத்துருக்காருன்னா அப்போ எனக்கு தெரிஞ்சு அதோட ஒரு ஸ்டெப் மேலே தான் இருந்தாலும் சரி, அந்த பாயிண்ட்லேயே நம்ம வச்சு பேசுவோமே. இந்த முதல் இடத்த பிடிக்க போவாங்க 2026. அப்போ ஆப்வியஸ்லி ஒருத்தர் உங்களோட என்ன சொல்ல, உங்களோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா, ஒரு எதிராளியோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா, போராடுற ஆளுக்கும் எதிர்க்கிற ஆளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக தானே இருக்கும். அதில் சரி, ஹார்ட் ஒர்க் கூட ஸ்மார்ட் ஒர்க் மேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஹார்ட் ஒர்க் கூட ஸ்மார்ட் ஒர்க் மேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுவாங்க, இன்னும் இன்னும் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். பிரதர், இது என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், யார் வேணாலும் உள்ளே வரட்டும். இந்த இப்போ சொல்கிற இந்த சோகால்டு ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், ராபின் சர்மாவாக இருக்கட்டும், சுனிலா இருக்கட்டும், ஏன் பிரசாந்த் கிஷோராக இருக்கட்டும், இல்லை யூஎஸ்லேருந்து யூகேலேருந்து எந்த நாட்டிலேருந்தாலும் எப்பேற்பட்ட சஃபாலஜிஸ்ட்டு, எப்பேற்பட்ட ஒரு ஐடியாலஜிஸ்ட்டு, பொலிட்டிக்கல் இருக்கிற யாரை வேணாலும் கூட்டுவாங்க, சரிங்களா? உலகத்திலே அதிபுத்திசாலியான அரசியல் சஃபாலஜிஸ்ட்னு ஒருத்தர் சொல்லணும்னா சாணக்கியர் தான் சொல்லுவாங்க. சந்திரகுப்தா மௌரிய பீரியட்ல இருந்திருப்பார், கேட்டிருக்கோம் சாணக்கிய சபதம்னு.
சாணக்கியானா பாண்டிய அவர்கள்.
நீங்கள் அந்த சாணக்கியா இல்லை பிரதர், சாணக்கியர் அதை தான் நான் முடிச்சிட்டேன். நீங்கள் இப்படி கேட்பீங்க, ஏன்னா போன வாட்டி பாலாஜின்னு போது தாடி பாலாஜி நெக்கில் அடிச்ச மாதிரி நீங்கள் நிறையா குசும்பு பண்ணுவீங்கன்னு எனக்கும் தெரியும். அதனால தான் நான் வாண்டடாகவே சொல்கிறேன், சந்திரகுப்தா மௌரியா பீரியட்ல இருந்த சாணக்கியர் அவரோட இருந்தவர். அவர் வந்து ஜெயிக்கிற வரைக்கும் அவிழ்த்த குடுமியே முடிய மாட்டேன்னு சபதம் எடுத்த உலகத்திலேயே The best சஃபாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்களாம் அவரை. அவரே இங்கே வந்தாலும் அவரே இருந்தாலும் இது விஜயண்ணாக்கான அரசியல் கட்சி. விஜயண்ணா முகத்துக்கு மட்டும்தான் முதல்ல நிற்கும். அதை தாண்டி தான் பாக்கி யாராக இருந்தாலும். சரிங்களா? புரிஞ்சிருச்சா தெளிவா? அதனால யார் வந்தாலும் 1% சாதகம் தானே தவிர பாதிப்புன்றது எந்த விதத்திலையும் விஜயண்ணாவை யாராலையும் பண்ண முடியாது.
இப்போ எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த மாதிரி எங்களோட அரசியல் எதிரி டிஎம்கே தான் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் வந்து மாநாட்டில் ஓப்பனாக அறிவிச்சிருக்காங்க. அந்த எதிரி டீம்ல இருக்கக்கூடிய ஒரு ஆள் உங்க பக்கம் வரும்போது ஆதரிச்சிருக்கீங்களோ?
யார் எதிரி டீம்ல வந்தாலும் அதிர்ச்சி, அவருன்னு எதிரி டீம்லேயே இல்லையே.
aadhav arjuna இப்போ டிஎம்கேவில் அவர் தேர்தல் வியூக வடிவமைப்பாளராக இருந்திருக்காரு.
ஏன் இல்லை நான் கேட்குறேன் இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன்.
விசிகாவில் டிஎம்கே வந்து கூட்டணியில் இருந்திருக்கு.
அவர் இருந்தது ஒரு கூட்டணி கட்சி. அவங்கலேருந்து கட்சியை விட்டு 100 பேர் வெளில வருவான், 100 பேர் போவான். சரி, இவ்வளோ பேசுகிறீங்க. ஏடிஎம்கே இன்னைக்கு வந்து திமுகவில் இருக்கிற மினிஸ்டர்ஸ் இல்லை 32 மினிஸ்டர்ஸில் எத்தனை மினிஸ்டர் ஏடிஎம்கேல வந்து?
இல்லை அதான் பிரதர், இப்போ டிஎம்கேவில் இருக்கிறவங்க ஏடிஎம்கேவில் மாறுறதும் ஏடிஎம்கேவில் இருக்கவங்க டிஎம்கே வந்து காலம் காலமா இல்லை காலம் எதோட ஏ டீம் ஏ டீம் பி டீம், எதோட ஏ டீம் பி டீம்,
அவ்வளோதாங்க, அவ்வளோதான். அப்போ அது ரெண்டும் பங்காளி ஒத்துக்கிறீங்களா? ஏ டீம் பி டீம் ஒத்துக்கிறீங்க. அப்ப திமுக, அப்ப ஏ டீம், அப்ப திமுகவும் அதிமுகவும் ஏ டீம் பி டீம் ஒத்துக்கிறீங்களா?
எதோட ஏ டீம் பி டீம்,
திமுக அப்ப நீங்க சொல்றீங்களா அவங்க ரெண்டு பேரும் மாறினா அது பிரச்சனை இல்ல, அதுக்கா அவ்வளவுதான்.
இது காலங்காலமா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப அந்த காலம் இப்ப மாறிடுச்சு. இப்ப இவங்க வந்துட்டாங்களா, இனிமே இதுக்கப்புறம் ஒரு 100 வருஷம் 20 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு காலங்காலமாக நாங்க தாவேக்காவோட இவங்க வராங்க போறாங்க, உள்ள இருக்காங்க வெளில போறாங்கன்னு அப்படி ஒரு பேச்சு அடிப்படும். என்ன காலங்காலம்? அப்ப தப்பு தப்பு காலங்காலமா தப்பு பண்ணா தப்பு இல்ல, கரெக்ட். இப்ப பண்ணா மட்டும் தப்பா இல்ல?
தப்பு சரி அப்படிங்கறதெல்லாம் கிடையாது.
நீங்க அப்ப நீங்க சொல்ற அந்த பாயிண்ட் தானே இருக்கு. நீங்க அப்படி தானே பேசுறீங்க. அவர் என்ன கட்சியில சேர்த்துட்டாரா, கட்சியில கொடுத்து பதவி கொடுத்துட்டாரா, மினிஸ்டர் ஆக்குனாரா? இந்த மாதிரி 1008 கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் எதுவும் இல்லை. அவர் ஒரு சஃபாலஜிஸ்டா வர்றாரு, அதுக்கு ஏதாவது பேமெண்ட் கூட கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். யார் வேணாலும் போகலாம். நீங்க ஒரு அரசியல், நீங்க நான் வந்து ஒரு ஐடியாலஜி வச்சிருக்கேன், இந்த ஐடியா நான் வந்து ப்ரமோட் பண்ணேன் அப்படின்னா கொண்டு போய் கொடுத்தேன்னா விஜயால ஜெயிக்க முடியும். நீங்க இல்லைன்னா உதயநிதியால ஜெயிக்க முடியும், எடப்பாடி ஐயாவால ஜெயிக்க முடியும், ஏன் அண்ணாமலையால ஜெயிக்க முடியும், பாஜகவால அப்படின்னு ஒரு ஐடியாவை கொண்டு போய் கொடுங்க. அந்த ஐடியாவை அவங்களுக்கு ஓகே இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஜெயிச்சாங்கன்னா உங்களை வாழ்த்த போறாங்க, கேட்ட காசை கொடுக்க போறாங்க. யார் வேணாலும் கொடுக்கலாம் பஸ். இதுல வந்து இவன் தான் பண்ணும் அவன் தான் பண்ணணும்னு இல்லை. அது என்ன அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்ன ரெகக்னிஷன் எதிர்பார்க்குது. உங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் என்ன, இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, நீங்க செய்யறத வந்து ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கான அந்த ஏற்கனவே நீங்க சாதிச்சது அவரா, வெற்றி பெற்றவரா, உங்க ஐடியாலஜி ஆல்ரெடி ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருக்கா, ஜெயிச்சு கொடுத்துருக்கீங்களான்ற போது அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் நிற்கிறே தவிர நீங்களும் போய் கொடுங்க. உங்களை யார் வேணாம்னு சொன்னாங்க? யார் மோடி கூட போய் கொடுங்க, உங்களை யார் தடுக்க போறது இல்லையே.
ஓகே,
பிரதமர் மோடி கூட நீங்க கொடுங்க பிரதர், யாருக்கு வேணாலும் நீங்க கொடுக்கலாம். அரசியல் கட்சி யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க எங்களுக்கு கொடுத்தா நாங்க கூட ஏத்துப்போம், புரியுதா? ஜெயிக்கவே முடியாத ஒரு கட்சி நீங்க ஜெயிக்க வைங்க, அதுதான் உங்களுக்கு பேரு.
தெரிஞ்சுக்கங்க. அந்த மாதிரி நீங்க இவர் வந்ததுனால இப்படி நடக்க போகுது, ஏன் வந்து இங்க சேர்றாருன்னு கேட்காதீங்க. அவர் சேரல. முதல்ல அது இவ்வளோ தூரம் பேசுறதே வந்து எனக்கு இரண்டாம் கட்ட நிலைப்பாட்டில் தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஏன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நான் பேச மாட்டேன். அப்படியே இருந்தாலும் அவர் வந்து சேரல, சேரணும். இதுக்கப்புறம் 1008 விஷயங்கள் இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அரசியல் வியூக அமைப்பாளராக அவரும் சேர்ந்து பயணிக்க போறாருன்னு தான் கொடுத்துருக்கு. அந்த வந்த இன்ஃபர்மேஷன் வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். நியூஸ் வந்திருக்கு, அது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாவும் இருக்கலாம். பொய்ன்னு நான் சொல்ல, உண்மைன்னு நான் சொல்ல, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நான் வெயிட் பண்ணுவேன்னு சொல்றேன். ஆனால் நீங்க கேட்டதுக்காக நான் பதில் வைக்கிறேன். இதுதான் அது வந்து அவர் வந்து வெறும்னா ஒர்க் பண்ண தான் போறாரு, ஐடியாலஜி கொடுக்க போறாரு. அதை வந்து bussy anand அவர்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவார், ஆனந்தன் எக்ஸிக்யூட் பண்ணுவார், விஜய் அண்ணா மூலம், விஜய் அண்ணா அது முகமாக இருப்பார், மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வியூகத்துக்குள்ள தான் அது வரும்.
சமீபத்தில் அஜித் அவர்களுக்கு வந்து பத்ம பூஷன் அவார்டு வந்து கிடைச்சது. இதற்கு வந்து சமூக வலைத்தளங்களில் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து நிறைய பேர் வந்து அஜித் அவர்களுக்கும் அந்த விருதுக்கும் வந்து வாழ்த்து வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அஜித் அவர்கள் விஜய் அவர்கள் அப்படின்னாலே சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு டேக் ஆஃப் ஆர் மாதிரி தான் போயிட்டுருக்கும். இப்போ வாழ்த்து சொல்றது அப்படிங்கிறது வாக்குக்காகவா இல்லை உண்மையாகவே அந்த வாழ்த்தா எப்படி?
அதாவது அவங்க ரெண்டு பேரும் உண்மையாகவே நட்பு ரீதியாக இருந்தாலும் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் சிண்டு முடிச்சுக்கிட்டே இருப்பீங்க போல இருக்கு.
அவங்க ரெண்டு பேருனா விஜய் சார் அஜித் சார்.
அது யாரா, விஜய் சார் இல்ல அஜித் சார் மட்டும் இல்லை, நீங்கள் கேட்டது விஜய் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் தானே கேட்டீங்க. விஜய்னா ரசிகர்களாக இருக்கட்டும் அஜித் சார் ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்களே ஒத்துமையாக இருந்தாலும் இந்த சிண்டு முடிஞ்ச வேலை நீங்கள் தான் செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஏன் அவங்க ரெண்டு பேரும் சண்டையே போட்டுக்க மாட்டாங்களா? இல்லை சண்டையே போட்டுக்க மாட்டாங்களா?
ஏன் சண்டை போட்டுருந்தாங்கன்னே வச்சுப்போமே, இப்போ ஒத்துமையாக போறாங்கன்னா கூட தேவையில்லாம இப்படி சிண்டு முடிஞ்சு விடுறதா உங்களோட வேலையா இருக்குது.
ஓகே ஓகே.
என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, இல்லை நீங்க தான் ஆரம்பிச்சு விடுறீங்க, மறந்துட்டு அமைதியா வந்தாலும் திருப்பி கொளுத்தி போடுறது நீங்க தான்.
இப்ப நான் ஒரு ஆள் தான் சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, ஆரம்பிச்சு விடுறேன்னா அப்ப இதுக்கு முன்னாடி சண்டையே போட்டது இல்லையா?
அதான் கொளுத்தி போடுறது நீங்க தான், மறந்தா கூட திருப்பி கொளுத்தி போடுறது நீங்க தான்.
சரி சரி ஓகே.
சரி, விஷயத்துக்குள்ள வர நீங்க கேட்டதுக்கு நிறைய இடத்துல நானே பார்த்திருக்கேன். நான் வந்து தல ரசிகன், ஆனா தளபதி தொண்டன், நான் தல ரசிகன், என் வாக்கு தளபதிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பேசுற அந்த இதுலயே கீழே போய் கமெண்ட்ஸ்ல பார்த்தா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். போன வாட்டி நம்ம பேசும்போது கூட பத்மபூஷன் வந்து அஜித் சார் பேசும்போது கூட இதெல்லாம் வந்திருக்கு. சார் ரொம்ப சிம்பிளா ஒரே விஷயத்துல முடிக்கணும் சார். தாவேக்காவோட முதல் ஓட்டு அஜித் சார் தான் போடுவார். நான் எழுதி கொடுக்குறேன். மொத்த தமிழ்நாட்டில் நடக்க போற 2026 எலெக்ஷன்ல தேர்தலில் முதல் முதல் ஓட்டு உழப்போதில் தாவேக்காக்கு, அந்த ஓட்டு அஜித் சாரோட ஓட்டு. ஏன் அப்படின்னா இருங்க இருங்க, முதல் ஓட்டு அஜித் சாரோட ஓட்டு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, அவர் 7 மணிக்கு எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னா 6:30க்கே வந்துடுவார், 6:30 6:45க்கே வந்துடுவார். அந்த 7 மணிக்கு அந்த 6:55க்கு அவருக்காக 5 நிமிஷம் முன்னாடியே கூட்டம் ஏறுதுன்றதுனால 5 நிமிஷம் முன்னாடியே ஓப்பன் பண்ணி அவரை வாக்களிச்சுட்டு அனுப்பிச்சிடுவார். அவர் வாக்களிச்சுட்டு கை காமிச்சிட்டு போகிறத பார்த்துருப்பீங்க நீங்கள். அவர் கரெக்டாக 7 o'clock அந்த ஸ்பார்க்கில் அந்த டைமில் ஸ்ட்ரோக் ஆஃப் the டைமில் அவர் வந்து வாக்களிப்பார். அந்த வாக்கு மறுபடியும் சொல்கிறேன், எழுதி சொல்கிறேன், அவர் கண்டிப்பாக தாவேகாக்கு தான் தம் முதல் ஓட்டை போடுவார். ரெண்டு ரீசன். முதல் ரீசன், அவர் ஒரு நேர்மையான மனுஷன். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு தான் வாக்களிப்பார்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் 2026 விஜயனாவோட நேர்மையான ஒரு மனுஷனை வாக்களிக்கிறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. அவருக்கு தான் முதல் தகுதி இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால் அந்த ஒரு reason, being a honest person, he likes to vote for a honest guy. அந்த ஹானஸ்ட் இது வந்து விஜயன்னா தாவேக்கான்றதுனால அந்த வாக்கு முதல் வாக்கு அவர் தான். ப்ளஸ் அவரும் நண்பராகவும் இருக்கார். நம்ம வேணால் 1008 பேசுவோம், அஜித் ஃபேன்ஸு விஜய் சார் ஃபேன்ஸுன்னு போட்டு ஏதாவது ஏற்றி விட்டு கலாய் பண்ணாலும் கொளுத்தி போட்டாலும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டீப் ரூட்டட் ஃப்ரெண்ட்ஸாக தான் ஃபஸ்ட்லேருந்தே இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம தான் பேசணும், அவங்களுக்குள்ள எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை, எதை பற்றி ஒரு இதுவாக வந்ததில்லை. ஆகையினால மறுபடியும் முடிக்கிறேன் இந்த ஃபைனல் டச்சாக, தாவேக்காவோட முதல் ஓட்டு 2026 தாவேக்காவோட முதல் ஓட்டு 7 மணிக்கு அஜித் சார் தான் வாக்களிப்பார்ன்ற நான் இங்கே சொல்கிறேன்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர், thank you.